அருமையான இடம், தொண்ணூறு செண்டு. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சொத்தே இல்லைன்னு நினச்சி கவலைப்படாதீங்க. Kovilpatti land promoters பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாரும் சொத்து கட்டாயம் வாங்கிடுவீங்க. தரமான லேண்டு இன்றைக்கி லோ பட்ஜெட்டில் தொண்ணூறு செண்டு. ஃபைனல் ப்ரைஸே சொல்லியிருந்தேன், ஃபிக்ஸடு தான், பேச்சுவார்த்தைக்கே இடம் இல்லை. ஃபிக்ஸடு தொண்ணூறு செண்டு தரமான லேண்டு. சுற்றி காமியா அந்த கல் ஊனிர்களை தான் இடத்த சுற்றி சர்வேரை வச்சு பக்காவாக அளந்து கல் ஊனி பக்காவாக க்ளீன் பண்ணிட்டாங்க. டோசரை வச்சு அடித்து வேலையெல்லாம் க்ளீன் பண்ணி இன்னும் ஒரு ரெண்டு நாள் போச்சுன்னா கம்ப்ளீட்டாக உழவு அடிக்க போகிறாரு. இடத்துல விவசாயம் பார்க்கலாம், அக்ரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். எல்லாம் வானம் பார்த்த பூமி. நீங்கள் ஒரு போர் போட்டீங்க அப்படின்னா என்ன வேணாலும் யூஸ் பண்ணலாம். கோழி பண்ணை போடலாம். தரமான லேண்டு, ப்ராப்பர் பாதையோடு இருக்குது. இந்த பக்கம் கல் ஊனி, நமக்கு ரெண்டு பக்கம் இடம், அந்த பக்கம் கல் கடைசி வரைக்கும் இருக்குது. நேரில் வாங்க, இடத்த பார்க்க நேரில் வரணும். தரமான லேண்டு. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா டி அருணாச்சலபுரம் மாலு வந்து தூத்துக்குடி டு மதுரை பைபாஸில் உள்ள கீழே ஈராலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு மூணே கிலோமீட்டர் தான். தரமான லேண்டு. அதான் பாருங்கள், ஊர் பாருங்கள், அது துரைசாமிபுரம். ஜூம் பண்ணி காட்டியா, துரைசாமிபுரம் வில்லேஜ் பக்கத்துலேயே தான் இடம். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க, இடத்த பாருங்கள், டாக்குமெண்ட்டை தரவை செக் பண்ணுங்கள், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இடம் யாருக்காவது தேவைன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே சொத்து கூடிய சீக்கிரத்திலே வாங்க போகிறீங்க. திரும்ப வராட்ட இடத்த காட்டியா, அந்த பாருங்கள், அந்த கல், இந்த கல், இந்த பக்கம் கல், எல்லா பக்கமும் அளந்து சர்வேர் வச்சு பக்காவாக ஊனிட்டார் ஓனர். டைரக்ட் ஓனர் தான். ஓனர்கிட்டே கொண்டு போய் சிட்டிங் விட்ருவோம். நீங்கள் ஓனர்கிட்டே விலையை பேச சாரி பேச முடியாது, விலையெல்லாம் பேச முடியாது. ஃபைனல் ப்ரைஸ் தான். ஏன்னா நமக்கு இந்த சொல்லி சொல்லி பழக்கமானதுனால அது வருது. இது ஃபிக்ஸடு தான், ஃபைனல் தான். ரேட்டு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதே இல்லை. மொத்தத்தில் இந்த தொண்ணூறு சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வெறும் ஆறு லட்சம். இந்த மாதிரி இடங்கள் எப்போயும் வராது, எப்போவாச்சும் தான் வரும்.